Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மிதுன மனையில் வக்ரமாக இருக்க போகிறார். எதுவரைக்கும் இருக்க போகிறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை குரு பகவான் மிதுனத்துல வக்ரம். பொதுவாக குரு பகவான் அப்படின்னாலே குழந்தைக்கு காரக கிரகம், தனக்காரக கிரகம், அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிலையில் மிதுனமனையில் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள், எதெல்லாம் சாதகம், எதெல்லாம் பாதகம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர காலம், அதாவது குரு பகவான் கடகத்தில் அதிசாரமாக இருந்த குரு பகவான் இப்ப மீண்டும் மிதுனமனையில போய் அமர்ந்து கொண்டு வக்ரமாக உட்காரப் போகிறார். தொண்ணூத்தி ஏழு நாட்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை குரு பகவான் வக்ர நிலையில் இருந்து பலனை கொடுக்க போகிறார். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவன் அந்த குரு பகவான். அப்போ துலாம் ராசி என்பவர்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய குரு பகவான் இப்ப வக்ரம் அடைகின்ற காலத்தில் நல்லது செய்ய போறார் அப்படின்னு அர்த்தம். அதாவது வக்ரம் அப்படின்னு என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. அப்ப கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்ப வக்ரம் ஆகும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கிலிருந்து விலக்கு கொடுக்க போகிறார் இந்த தொண்ணூத்தி ஏழு நாட்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இன்னும் டீட்டெயில சொல்ல போனா, கடன் கடனால் அழுத்தி கொண்டிருக்கிறது, கடன் கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய துலாமுக்கு இப்ப கடனை கட்டுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு தென்படும். ஒன்று, கடனை கட்டிடுவீங்க, இல்லைன்னா கடனிலிருந்து வெளியில வந்துடக்கூடிய அந்த அமைப்புகள் சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் தென்படும். ஹெல்ப் கிடைக்கும். வேலை இல்லாத துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்ப வேலை கிடைக்கும்.
அப்போ வேலையால் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் ஆகி இருக்கக்கூடிய துலாமுக்கு இப்போ அந்த டென்ஷன்லேருந்து ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ வேலை நன்றாக அமையும் அப்படின்னு சொல்றேன். வேலையில் இருந்து வந்த தடைகள் விலகும் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு யாரெல்லாம் உங்க பேச்சை கேட்காமல் இருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் விலகுவார்கள் அப்படின்னு சொல்றேன். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருப்பவர்களை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடைவதற்குண்டான காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அடுத்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, இந்த நோய், ஆறாம் இடம் என்பது நோய். இப்போ வக்ரமாகிறார். அப்போ நோயோட அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு மூன்று மாத காலம், நான்கு மாத காலம், ஒரு ஆறு மாத காலம் ஒரு ஒரு தீராத வியாதியாக இருந்து கொண்டு ஏதோ ஒரு வகையில் அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களில் ஒரு ஒரு ரிசல்ட் கிடைச்சிரும், தீர்த்து விடும், தீரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஒரு நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்கக்கூடிய, அதாவது நல்ல டாக்டர் ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு இங்கே போயிட்டு வந்தால் சரியாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குதுன்னு சொல்லுவேன். அப்போ ஹெல்த்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளோட அல்லது சகோதரங்களோட இரத்த பந்த உறவுகளோட ஏதாவது ஒரு வகையில் ஒரு முட்டி மோதிக்கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றவர்கள் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் இந்த காலகட்டம் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு சொல்யூஷன் அரை பண்ணுவீங்க. ஒரு உடன்படிக்கை ஏற்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த குரு வக்ர காலம் நிச்சயமாக உங்களுக்கு துணை புரியும். ஸோ இந்த காலகட்டத்தை, இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். இந்த கோர்ட்டு கேஸில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அதிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. வெளியில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு, பெரிய மனிதர்களின் துணையோட. அப்போது இந்த காலகட்டம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயத்திலிருந்து ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய, அதிலிருந்து கஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டாக்கும்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழப்பம் இருந்திருக்கும். மனதுக்குள்ள ஒரு குழப்பம், ஏதோ ஒரு வகையில் ஒரு வலி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத, ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாத தன்மை, குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்பு, இதெல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். மூன்றாம் இடம் என்பது அதாவது என்னன்னா, இந்த காலகட்டத்தில் குரு வக்ரமாகி மூணாம் இடத்தை பார்க்கும்போது டாக்குமெண்ட்டு இந்த அந்த விஷயத்துல மட்டும், அது புதன் வீட்டில் இருக்கார் அல்லவா, அப்போ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட துலாம் ராசி என்பவர்கள் இருக்கணும். ஏன்னா மூணாம் அதிபதி மூன்றாம் இடத்தையே வக்ரமாகி பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால கொஞ்சம் டிராவல், அலைச்சல் திருச்சல், எப்படின்னா டிராவல் போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கண்டிப்பாக இருக்கவே செய்யும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. குழந்தை பாக்கியம், ஏன்னா குரு வக்ரமாகி அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், அங்க ராகு வேற உட்கார்ந்திருக்கார். ஒரு ராகுவால் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த, குழந்தை பாக்கியத்துக்கு தடை கொடுத்து கொண்டிருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த தடை நிவர்த்தி. செயற்கை முறையில் கருவுறுத்தல், அதாவது நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து செலவு, நிறைய செலவு செஞ்சிட்டோம், நிறைய தெய்வங்களை வழிபட்டாச்சு, ஒரு ஒரு கஷ்டங்களோடு இருக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, வேற எல்லாமே இருக்குது எங்களுக்கு. பணம் இருக்குது, காசு இருக்குது, தொழில் இருக்குது, வேலை இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாமுக்கு டக்குன்னு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, வக்ரமாகி அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கார். அப்போ குரு நேர அந்த அஞ்சாம் இடத்தை குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த காலகட்டம் இருக்கிறது. அப்ப நிச்சயமா குழந்தை பாக்கியம் கொடுக்கும், இதுல எந்த மாற்று கருத்து என்பது இல்லை. குழந்தைகள் படிப்புக்காக வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாக தென்படுகிறது இந்த காலகட்டம். இதுவரைக்கும் அந்த எண்ணங்களை கொடுக்காத துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக விருத்தியாகும். நான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும், அல்லது நல்ல ஒரு ஆர்கனைசேஷனில், ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில், ஐஐடி என்ஐடி மாதிரி ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷனில் போய் படிக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஆர்வங்கள், அதாவது தன்னோட சொந்த ஊரை விட்டு வெளியே அந்த ஆர்வம்ங்கிறது அதிகமாக வெளிப்படுத்தும் இந்த துலாம் ராசி என்பர்கள். அப்போ படிப்பில் கெட்டித்தனமாக நல்ல ஒரு இதோடு இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன்.
அப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை நலன்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒன்பதாம் இடத்துல, அதாவது ஒரு சிலருக்கு சில பாக்கியங்கள் கிடைக்காத அமைப்பு இருந்திருக்கும். தகப்பனோட பிரச்சனை, தகப்பன் சொத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, ஒரு ரிசர்ச்சில் நம்ம இருந்தால் கூட ரிசர்ச்சில் சில தடைகள், கம்ப்ளீட் பண்ண முடியல என்கின்ற ஆதங்கங்கள், தன்னுடைய பாக்கியத்தில் ஏதாவது ஒரு குறை என்று இருக்கக்கூடிய அத்துணை துலாமுக்கும் ஒரு நல்லது பண்ணும். அதாவது ஒரு கிடப்புல இருந்த விஷயங்கள் இப்போ அதை எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள். ஏற்கனவே அதை பற்றியான முயற்சி எடுத்திருப்பீங்க, அதை அப்படியே போட்டு கிடப்பில் போட்டு வச்சிருப்பீங்க. இப்போ அதை எடுத்து தூசி தட்டி எடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ரிசர்ச்சில் கண்டுபிடிப்பில் சாதிக்கக்கூடிய ஒரு பீரியடாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தன்மை, ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. நல்ல இன்ப அதிர்ச்சி என்னென்ன விஷயங்கள்ல, வேலை விஷயங்கள் டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல வேலை, இடமாற்றம், ப்ரமோஷன், இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகள், அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அடுத்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா குடும்பம். அந்த குடும்பத்தில் இருந்து வந்த அந்த வழிகள், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்த விஷயத்திலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். சார், எந்த தெய்வத்தை வழிபடுவது? குரு வக்ரமாக இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து கொண்டீர்கள்னால் வேலை நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வேலையில் டென்ஷன் இல்லாமல் இருக்கும், வேலையில் ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா வாரந்தோறும் வியாழக்கிழமை இன்றைக்கு தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை உருவாக்கும். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா? இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா? உங்க ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்காரா? இல்ல பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா? இல்ல ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளுடைய இணைவு பெற்றிருக்காரா? எந்த டிகிரியில் இருக்கிறார்? இப்ப நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும்?
எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் சார் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.